அரைக்கீரை, சிறுகீரை, முருங்கா.
எவ்வளோப்பா கீரையா முருங்காவா?
எல்லாம் வித்து போச்சுண்ணா. ரெண்டே ரெண்டு கட்டு தாங்குது, ஒரு முருங்கா கட்டுக்குது, வாங்கிக்கோ.
சரி சொல்லு, என்ன வேலை?
என்னத்த சொல்றது, லாஸ்டா விற்க போறேன். இது மூணு சேர்த்து 100 ரூபா குத்துரு.
100 ரூபாய் தானே, நான் வாங்கிக்கிறேன். இதுதான் எங்க வீடு, நான் போறேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு வா. 100 ரூபாய் தான், அதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது.
தலை கோதும் இளங்காத்து செய்தி சொல்லி வரும்.
எப்பா, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா?
வெளிநாட்டுல பூகம்பம் வந்துச்சுல, விலைவாசினா கிடுக்குன்னு ஏறி போச்சு.
என்னடா சொல்ற?
காய்கறி விலைனா பயங்கரமா ஏறிச்சான். தக்காளி ஒரு கிலோ 150 ரூபாவாம், வெங்காயம் ஒரு கிலோ 200 ரூபாவாம், முருங்கக்காய் ஒரு கட்டு 500 ரூபாவாம், கீரை கட்டு ரெண்டு கட்டு 1500 ரூபாவாம்.
அட பாவீங்களா, இவ்வளவு விலைவாசி ஏறினா நம்ம எங்கடா வாங்கி சாப்பிடுறத?
தெரியலப்பா.
அரைக்கீரை, சிறுகீரை, முருங்கா.
இதோ வந்துச்சடா கீரை முருங்காவா.
ரெண்டு கட்டு கீரையும் முருங்காவும் சேர்த்து 500 ரூபாய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது?
ஆமான்னு.
ஆமா ஆமா.
என்னடா இது, வரலாறு காணாத சோதனை ஆகுதே.
எப்பா, இவனுக்கு விலைவாசி தெரியல, அதனால வித்துடுறான். விலைவாசி தெரிஞ்சா அவ்வளவுதான்.
என்னடா பண்ணலாம்?
பேசாம 500 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு நான் வேணா ஒரு 100 ரூபாய் கம்மி பண்ண சொல்றேன்.
அப்படியா சொல்றா? சரி, கம்மி பண்ணி ஒரு 400 ரூபாய் கேளு, நான் போய் காசு எடுத்துன்னு வந்துடுறேன்.
எப்பா.
ஏய், என்னப்பா இப்படி ஏமாத்துறா?
கம்முன்னு இரு, உனக்கு சேர வேண்டிய காசு வரும்.
சரிதான்.
என்னடா, வாங்கிக்கடா.
குடுப்பா. இந்தாப்பா, முதல்ல எடுத்துன்னு போய் உள்ளவே, யாருன்னா பாத்துட போறாங்க.
எப்பவும் பார்க்க விட மாட்டேனா, போய் மார்க்கெட்ல எடுத்துன்னு போய் வித்துடுறேன்.
இந்தா 100, கிளம்பு.
வச்சுட்டு வந்துட்டேன். டேய் மகனா, வேற என்ன எடுத்துன்னு சொல்ல வேண்டியதானே?
உடுப்பா, இப்போதைக்கு இது போதான்.
குப்பா, குப்பா.
என்னடா மாட்டியா?
என்ன, எங்கேயும் போலியா?
எங்கேயும் போல. என்ன மார்க்கெட்ல காய்கறி விலைலாம் இப்படி ஏறி போச்சாமா?
யார் சொன்னது? வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் இப்பதான் நான் 100 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து வந்தேன்.
வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் 100 ரூபாய்க்கா? என்னடா சொல்ற?
ஐயோ, பிஞ்சுக்கண்ண வேற வந்து தொல்லை கொடுக்குறானே.
உண்மையை தான் சொல்றேன், அவ்வளவுதான் வேலை.
டேய், என்னடா இதெல்லாம்?
அது பேப்பர்ல போட்டுருந்துச்சுன்னு சொன்னேன். என்ன கேட்டாக்கா?
டேய், ரெண்டு கட்டு கீரிக்காய் முருங்காய்க்கு 400 ரூபாய்க்கு குத்துனடா.
அது பூகம்பம் வந்துச்சுல, அந்த நாட்டுல பழகுதுப்பா. நம்ம தான் தெரியாம எடுத்து கொடுத்துட்டோம்.